ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளே ஒரு ஆளாக வச்சு நம்ம பண்றதையும் பார்த்து நிறைய பேர் பண்றாங்கன்னா இதை விட சொல்ல வார்த்தைகளே இல்லை. பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நல்லா அதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. நம்ம என்ன எண்ணத்துல பண்றோம்னு தெரியும், நம்ம நல்ல எண்ணத்துல பண்றோம். அது என்னன்னா இவன் பண்றாங்கிற மேட்டர் இல்லை, இவன்லாம் பண்றானே அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்கு. நம்ம ரொம்ப அடிமட்டத்துலேருந்து வந்து பண்றதுனால ஸோ அதெல்லாம் நம்ம பேச பண்ணி தான் ஆகணும். அவங்கள பத்தி ஒன்றும் இல்லை, அதை தாண்டி அவங்களுக்கு வந்து நான் பதில் சொல்றதை தாண்டி மக்களே பதில் சொல்லிடுறாங்க. ஸோ அவங்களே கமெண்ட்ஸ் போய் அவங்களே பதில் சொல்லிடுறாங்க. 98% அப்படி இருந்தா 2% அப்படி இருக்கிறதா சொல்லுங்க. ஸோ அவங்களுக்கு நான் எது சொல்ல வரணும், மக்களே மக்கள் சொல்லிடுறாங்க. நான் 98% மக்களை தான் நான் கான்சென்ட்ரேட் பண்றேன். அவங்க தான் என்னுடைய உத்தேசம். சார் காஞ்சனா போர் லாரன்ஸ் என்ன பண்றாங்க சார். ஸோ லாரன்ஸ் அண்ணனுடைய படம் அது அண்ணன் தான் சொல்லணும். இதுல எனக்கு தெரியல சார். சார் ஆமா சார், அண்ணனுடைய இதுல சொல்லியிருக்காங்க, அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க சார். நான் தேட்டருக்கு டிக்கெட் ஃபர்ஸ்டா வருவேன் சார். இல்லை சார், இல்லை சார், ஆக்சுவலா ரீச்சுக்காக பண்ணல சார். அது மூலியமா ஹெல்ப் கேட்டு வரவங்க வந்து இப்போ நிறைய வெவ்வேறு ஊர்லேருந்துலாம் வராங்க சார். நம்மகிட்ட நான் தனியாக தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ லாரன்ஸ் அண்ணன் வந்து இந்த பார்த்து ஓகே நீ நல்லா பண்ற அப்படின்னு ஒரு ஸ்கூல் டாய்லெட் விஷயமா நான் போய் பார்க்க போயிருந்தேன். அவங்க தான் கேட்டிருந்தாங்க. இந்த முத முதல்ல நான் இருந்து காசு யார்ட்டையும் வாங்கி பண்ணதே கிடையாது. இப்போ கூட நான் ஒரு சமயமா லாரன்ஸ் அண்ணன் கூட சேர்ந்து பண்றது கூட நான் 50% அண்ணன் 50% ஷேர் பண்ணி தான் பண்றோம். அப்போ ஒரு வாட்டி ஒரு ஸ்கூல் நம்ம திருவண்ணாமலை கிட்ட ஒரு ஸ்கூலுடைய டாய்லெட் வந்து ரொம்ப சீரமைச்சு பக்காவா பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அதோட பட்ஜெட் வந்து 15 லட்ச ரூபா வந்துச்சு. காங்கிரீட்டா பண்ண முடியும், சீட்டில் பண்ணா ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு 5 லட்ச ரூபா வச்சிருந்தேன். அப்போ லாரன்ஸ் அண்ணன் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னாங்க, உன்னால ஏதாவது முடியல அப்படின்னா என்கிட்ட வந்து கேளு அப்படின்னாங்க. அப்போ நான் அண்ணன் கிட்ட போய் அண்ணா ஒரு 5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, டேய் இல்லை இல்லை நீ முத முதல்ல என்கிட்ட கேட்டதே கிடையாது, ஸ்கூலுக்காக கேட்கறேன், இந்த விஷயம் மட்டும் நானே ஃபுல்லாக எடுத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படி பண்ண ஆரம்பிச்சதுதான். மற்றபடி தனியாகவும் பண்ணலாம், அண்ணன் கூடயும் சேர்ந்து பண்ணுவேன். ஏன்னா அண்ணனும் இப்போ ரொம்ப பிஸியில் இருக்காங்க, நிறைய இப்போ டிராக்டர்லாம் 10 டிராக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது முடியாதுன்னா சேர்ந்து பண்ணுவோம். நான் தனியாகவும் பண்ணுறேன். எல்லாமே மாற்றம் தான், மாற்றம் தான். ஒருத்தர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தரால காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல, நாங்கள் ஃபீஸ் கொடுத்து கட்டி அந்த காலேஜ் படிக்க வச்சா அதே அந்த பொண்ணுக்கு மாற்றம் இல்லை. நான் ரொம்ப அப்படிதான் எல்லாரும் முடிஞ்சிருந்து எல்லாரையும் பார்த்து தான் இருக்கணும். கண்டிப்பாக எல்லாரும் ரீச் பண்ணி தான் இருக்கணும். என்னோட ட்ரீமே தானே, என்னோட ட்ரீமே தான். 3 வேளை சாப்பிட்டா போதும் என்னோட ட்ரீமே. அது சாப்பிட்றேன், பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடுறேன், இதுவே எனக்கு பெரிய ட்ரீம்.
அதெல்லாம் ஒண்ணு நான் சந்தோஷத்தை சேர்த்துக்கிறேன். கடவுள் கொடுப்பாங்க. ஓ, கரெக்டா கேட்டீங்க பாத்தீங்களா? அதனால தானே லைவ்ல பொண்டாட்டியே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இதே சந்தோஷமா இருக்குங்க. அதாவது two side love one side love தாண்டி இது வந்து ஒரு மக்கள் லவ்வா இருக்கு, நல்லா இருக்கு. இல்ல எனக்கு வந்து அதான் அதனாலதான் எனக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசையா இருக்கு. இதெல்லாம் வந்து சம்பாதிக்கிறது ஹெல்ப் பண்ணுறது நிறைய சம்பாதிக்கணும்னு தோணுது. நான் அவ்வளவு குழந்தைங்க வந்து ஹார்ட் ஆப்ரேஷனு, அது இல்லாம நிறைய நிறைய நமக்கு நம்மளே ஒரு ஆள் அமைச்சு மனுலாம் கொடுக்குறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு நிறைய சம்பாதிக்கணும், இவ்வளவு காசு தான் இவ்வளவு செய்யலாம் அப்படின்னு தோணுது.